நீ நாட்டி அண்ணியா வீடுல ஓலி போந்து வந்து போய்கிட்டு நானு. ஏய் நிலவே நிலவே சரிகம பதனித பாடி வந்தது வரியா. நிலவே நிலவே சரிகம பதனித பாடி கண்கனவை வந்தது வரியா கூ. நான் ஒவ்வொரு இரவிலும் கேட்கின்றேன், நான் ஒவ்வொரு இரவிலும் பாடுகின்றேன். நான் மனதில் நினைவை காட்டி, நான் மனதில் நினைவை காட்டி, நீ காலையில் வருவதும் மாலையில் வருவதும்
டேய், அட மச்சா பட்டு யாரு பார்த்து மச்சவனு யாரு நம்மள போட? ஆனா டீ பிடிச்ச நாயே. டேய் மச்சா நம்மள எப்படி நம்ம ஒட்டு முச்சாட்டம். ஏன்டா யார பார்த்து யார பார்த்து?
உம்மால போடு, உம்மால போடு.
டேய் இப்பதான் சொன்னேன்.
அவன் சொன்ன கேளான்.
யாரு அவர் சொல்லலடா, நீ தான் சொல்லிட்ட.
உன் ஜோடியா பையன்.
அவர் மேல வைக்க கூடாது. நான் என்ன பேசு பொய் சொல்லாதே.
நான் எதுவுமே நியாயமே தான் பேசுவேன்.
டேய் அப்படிலாம் பேசுறேன்னு சொல்லிட்டேன்.
சத்தியமா எதுவும் பேசுவேன் கம்முனே கிடையாது.
இப்பதான் சொல்றேன்ல, என் பேச்சு கேளுடா.
என்னம்மா அந்த தொண்டை என்ன ஆச்சு உனக்கு? குழந்தை நல்லா இருக்குமா உனக்கு?
என்னடா தொண்டை கட்டு இருக்கு, நீ தான் சாப்பிடலான்னு இருக்கிறேன்.
என்ன ஆச்சு? வெள்ளை டானிக் சாப்பிடு. அம்மா
வரமோ வராதோன்னு தெரியல.
நான் வாங்கின்னு வரேன் மெடிக்கல் கம்முன்னு.
எங்க நீ தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
மெடிக்கல் வாங்கின்னு வரேன் கம்முன்னு.
எங்க வாங்கின வர?
ஏன் மூக்கு மேலே ஏறி இறங்கு கம்முன்னு?
யாரு நீ?
அம்மா நான் யார் தெரியுமா? என் நாட்டு காவல்காரன் நான்.
யாரு? காவல கறக்க எங்கன்னா வேலை என்னது?
இங்க ஒரு அட்ரஸ் தேடி வரமா. இங்க ஒத்த வார தெருவு எங்க இருக்கு?
இது இருக்கு.
இதான் ஒத்த வார தெருவா?
ஆமா, பின்னாடி இருக்கு.
அப்பங்க காட்டுவா மரம் அதுக்குள்ள போய் பார்த்துட்டு பூமா இந்த தேவடியா போனாங்க.
டேய் கண்ணு தண்ணி பட சொல்லி வச்ச நாயே.
அது காட்டுவா மரமா? ஓ உள்ள போய் பார்த்துருங்க.
டேய் உள்ள போய் பாருடா, உள்ள போய் பாரு.
உள்ள போய் பாக்குறேன்.
ஆமா.
அப்ப இங்க 9 யாரு?
டேய் அப்படிப்பட்ட ஆளுங்க யாரும் இல்லையே.
9 நம்பர் வீடு எதுமா?
எங்க விடுத்தான்.
ஓ உங்க வீடு தானா? அப்ப இங்க ரோஜா யாரு?
ஆமா, என்னை பெற்றா ரோஜா.
உன்னதாம்மா தேடி வரேன்.
எதுக்கு?
ஏன் அடிக்கடி தலை கீழே குனிஞ்சுக்கிறேன்?
இல்ல நீ சொல்றத அதுக்கு சொல்றேன்.
ஆஹா நீ தான் ரோஜா.
பெரியவங்களை இப்படி பேசுறதுல தப்புல அது.
ஓ அம்மா பணிவாகிறியா குழந்தை? ஐயோ ஐயோ ஐயோ. ரோஜானா இப்பதான் உன்னை புதுசா பாக்குறேன்.
அப்படியா?
ஏன் உனக்கு எதுக்கு தேடி வந்தேன் தெரியுமா?
எதுக்கு?
நீ மன்னர் முன்னாடி நாட்டியம் பண்ணணும்,
ஐயோ எனக்கு ஆட தெரியாது ஐயா.
தெரிஞ்ச அளவுக்கு ஆடு.
நீங்க சொல்லி கொடுங்க, அப்படி நான் செய்யட்டுமா?
நீ என்ன பண்ணு, ரெண்டு காலு மேல தூக்கினா ஆடு.
ஐயா நான் காத்துல ஆட மாட்டேன் சாமி. உக்காந்து நாடுறேன்ப்பா.
இதுக்கு தான் ஃபேமஸ்ன்னு ஆணில பேனர் ஒட்டிக்கிறாங்க.
எங்க அங்க
ஆணில
டேய் யாரோ டேய்
இல்லையே.
ஓ, எங்கப்பா சேவூர்ல வச்சுக்கிறாங்களா?
மாத்திட்டாங்கடா. இப்ப அழுக்காத்தி சேவல் வச்சுட்டாங்கடா.
ஓ, உங்க அண்ணன்.
டேய் அவன் யாரா? கொடனா என்னடா நீ பார்த்தா டீப்ல பிடிச்ச நாய் மிருக்கிற, கொன்ன பார்த்தா பண்ணு மேய்க்கிறா.
ஆ,
ஒரு நாளைக்கு படியா சேர்த்து நோ பண்ணு.
இறங்கி வந்தாருன்னா மிருதங்கத்தை தப்புற மாதிரி தட்டி விடுவாரு.
டேய் பாய் போடுறா. இந்த அம்மா எத்தனை பேர் அடிச்சுட்டு போயிட்டா. இதெல்லாம் சும்மா என்ன
ஏடா டேய் எத்தனையோ பேர் சொல்றல்ல, அத்தனை பேர் அடிச்சு அவனுக்கு காப்பேரி போயிடுது.
ஓ, ஆ ஆஹா.
மரியாதை நடிக்கிறதுக்கு?
நான் நீ எப்படி ஆடணும் தெரியுமா?
ஏய் எப்படி
சரி, நான் முதல்ல ஒரு பாட்டு பாடுவேன், நீ ஆடி காமி. கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டா
நான் அம்மா கால் எடுத்து வைக்கிறேன், அப்ப பாரு வரம்போ வராதோ.
ம் ஆ ஆ நான் கொல்லையிலே தென்னை மரம் ஊட்ட பல்லு பல்வரிச முத்து சரம் ஜோடி நாங்க சேர்ந்தமன்னா என் ஊரு பாலிஜனம் பார்க்க வரோம். இந்த மாதிரி காரணம் தான் வள வளன்னு வரணும்.
டேய் எது குடுக்க வராத வருது?
ஏன் ஏன் நான் என்ன பண்றேன், ஒரு பொம்பளையா பொண்ணா கதவு மூடி கூட பண்ணணும்.
ஏடா பாவி, பார்த்தோன்னு சாப்பிட்டுடா நிக்க மாட்டேங்குதுல்ல.
ஆண்டி வச்சுடா டேய், நாலு ஆண்டி வச்சு
ஆ, நீ
ஆறு எத்தனை செடுத்துருவேன் செடுத்துருவேன்னு சொன்னடா.
ஜோடி நாங்க சேர்ந்தோம்னா அவ ஒரு முருகனங்களே ஓடி வரோம். கொலையே தென்னை மரம் அருமையா கொடுக்குற தீர்மானம். அதேதான், அப்படிதான் அப்படிதான் கொடுக்கணும். அதுக்கே வாரி வாரி கொடுப்பாங்க உனக்கு.
எங்க
மன்னர் முன்னாடி நாட்டுக்கு எனக்கு படுத்தாக்கா ஒரு ரகம் இல்லை, நான் பாய் விரிச்சா தூக்கம் வரல.
அப்படியா? என்னடா சொல்ற?
எப்போ வழிகாட்டு மீறியா எங்க ஏன் கொடுப்பான்?
யார் டேய் என் உடம்பே இறங்கிடுச்சுடா.
என்னால அது மாதிரி தான் பண்ணிட்டான்.
பைங்கிலிய உன்னை எண்ணி நான் பச்சா தண்ணி குடிக்கையில. ஏய், படுத்தாக்கா உறக்கம் இல்ல. நீ நாட்டி அண்ணியா இடையில வலி வந்துச்சவன் போய்கிட்டு போனானே.
யார வழி பண்ணி என்னடாச்சு?
அடி கவி பாடும் சோலையிலே ஒரு குயில் வந்து ஆடி நீ போகும் பாதையில ஒரு ரோசா.
ஆஹா.
அம்மா பைக்கு பாத்துறேன். நீ போகும் பாதையில ஒரு ரோசா பூ பூக்குதடி கவி பாடி சோலையில.
சோலையிலே புள்ளிவாடி பூவிலடி கவிவாடி சோலையிலே புள்ளிவாடி பூவிலடி இப்போ மதையிலே ரோஜா பூ பூக்குதடி இப்போ மதையிலே ரோஜா பூ பூக்குதடி கொண்டையில
ஏய் பொண்ணா, கரத்தை காட்டுறா, கரத்தை காட்டிங்க.
டேய், என்னடா காட்டவனே பாக்குறியா? டேய், என்னடா மூஞ்சி அப்படி வைக்கிற?
உன் கசமான உதட்டோடு உதட்டி வச்சு,
டேய், அட பாவி, இப்ப என்னடா சொன்னேன்?
உன் கசமான உதட்டோடு உதட்டி வச்சு.
நானா? அட பாவி, இப்ப பாருடா மாமா எப்படி இது உதடு சொல்லுடா. கேவலமாகதா? ஆடா பல்பு, என்ன பார்த்து சொல்றியா? டீம்
என்ன சூப்பரா சொன்னாங்களா?
கேவலமாகதான்டா.
அது கூட ஐயோ கேவலம் தான் சொல்லக்கூடாது, அதுக்கே கேவலம்.
யாரு? டேய், பாக்குறது சொல்லிட்டேன்டா. ஆமா.
உன் உதட்டோடு உதட்டி வச்சு இந்த தேவா ஒத்த முத்தா தருவ நடி முத்தா தருணமனே நான் நித்தா வடிக்கிறேன்.
அப்படியா?
உதட்டோடு உதட்டி வச்சு நான் மறுபடியும் அந்த டான்ஸ் ஆடிக்காம அற்புதமா ஆடுற.
டேய், என்னடா கை எங்க வருது?
ஓ சூப்பரா ஆடுறமா.
டேய், கைய வெட்டி போடுவேன்.
ஓ நீ கையை தான் வெட்டுவ, நான் எல்லாத்தையும் சேர்த்து கைட்டியா வெட்டுவேன்.
வேற?
ஓ பார்க்கலாமா?
டேய், நானும் தானே வெட்டுவேன். பாக்கலாமா?
மறுபடியும் அந்த டான்ஸ் ஆடிக்காம உதட்டோடு உதட்டி வச்சு ஒத்த முத்தா தருவ தருணமே.
நீ பாடு, நான் ஆடுறேன்.
ஐயோ அம்மா, நீ ஆடுற டான்ஸ் நான் இல்லைன்னு சொல்ல, சூப்பரா ஆடுற. ஆனா இந்த பாட்டு ஆடக்கூடாது. ஓ இந்த டான்ஸ் இந்த பாட்டுக்கு செட் ஆகல.
டேய், வேற எந்த பாட்டுக்கு? வேற பாட்டுக்குடா.
நான் புது பாட்டு ஒண்ணு வந்துக்குது. ஓ
டேய், நீ புது பாட்டுன்னு சொல்ற, நான் காதுல கேள்விப்பட்டது இல்லையே.
அந்த பாட்டுக்கு மட்டும்தான் அந்த டான்ஸ் கரெக்டா இருக்கும். ஓ சூப்பரா இருக்கும்.
ஏண்டா நல்லா இருக்குமா? டேய், டான்ஸ் வருமா வராதா?
ஓ அந்த பாட்டை கேட்டதும் டான்ஸ் தான்.
அடப்பா, என்னடா சொல்ற?
பாக்குறியா?
அப்படியா?
ஏய் ரத்த கொதி பேர், ரத்த கொதி பேர்.
ஓடு மைப்புடி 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 மைக்குடி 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 மைக்குடி.
அட பாவி, என்னடா?
இந்த பாட்டுக்கு தான் கரெக்டா அந்த டான்ஸ் செட் ஆகும்.
டேய், வேற பாட்டுக்கு என்னடா சொல்ற?
அந்த பாட்டுக்கு தான் செட் ஆகல. அருமையா ஆடுறமா. ஆனா அவன் பாடுறான் பாரு.
பாடுறதா?
மைக் புடி, மைக் புடி, மைக் கிட்டதான் புடியாண்டாடா.
ஐயோ
ஏய், தாத்தா அடுப்புல கத்திரிக்காய்.
தாடுமில்ல கத்திரிக்காய் வேவல. மைக்குடி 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 மைக்குடி.